Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். நிலக்கடலை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு தின்பண்டம் அல்லது உணவுப் பொருள் அப்படின்ட்டு சொல்லலாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தாட் என்னென்னா, அருகிலே கிடைக்கக்கூடிய விஷயத்தை மறந்துட்டு தூரமாக கிடைக்கிறது தான் ரொம்ப சிறப்பானது அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். அது தவறானது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நிலக்கடலையை போல ஊட்டம் தரக்கூடிய ஒரு பொருள் எதுவுமே கிடையாது. இப்போ சின்ன வயசில் நிறைய பேருக்கு நினைவு இருந்திருக்கலாம். இந்த 90s பிறந்தவங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கும். மாலை வேளையில் இல்லை இப்போயுமே நிறைய இடங்களில் பார்க்க முடியும். ஒரு வடை சட்டியில் டங் டங் டங்னு அடிச்சுட்டு அந்த நிலக்கடலை வறுத்து கொண்டு வரக்கூடிய கடையை தேடி ஓடி சுட சுட அந்த நிலக்கடலை சாப்பிட்ட சுகமே தனிதான். அது இன்னுமே நீங்காத நினைவுன்னு சொல்லலாம். போல் நிலக்கடையில் என்னென்ன சத்து இருக்குன்னா, மெக்னீசியம், ஜிங்க்கு, எக்கச்சக்கமான ஊட்டங்கள் நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை சாப்பிடும்போது கொஞ்சம் வெல்லம் சேர்த்து சாப்பிட்டோம்னா, நிலக்கடலை அதிகமாக சாப்பிடும்போது ஒரு பித்தம் சார்ந்த விஷயம் வருதுன்னு சொல்லுவாங்க, தலை சுற்றல், அதெல்லாம் வராமல் தடுக்கலாம். நிலக்கடலையை வந்து சாப்பிடவே கூடாது, அதை வந்து கொலஸ்ட்ராலை உண்டாக்கிரும் அப்படின்னு சொல்கிறதும் தவறான கருத்து. எதுவுமே அளவுக்கு மீறும்போது சில ஆபத்துக்களை கொடுக்கத்தான் செய்யும். பட் அளவோடு நிலக்கடலையை நம்ம சாப்பிடலாம். எப்போதாவது வறுத்து சாப்பிட்றது நல்லது. அதை விட வேக வைத்து சாப்பிடும்போது அதனுடைய முழு பலன்கள் இன்னும் கூடுதலாகவே கிடைக்கும். ஏன்னா ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது சில சிக்கல்கள் வர சான்சஸ் இருக்குது. அதுவும் ஒரு தின்பண்டமாக நம்ம எடுக்கும் பொழுது எந்த பாதிப்புமே நமக்கு கொடுக்காது. மிகச்சிறந்த ஒரு ஊட்டப்பொருள். அதுவும் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நம்ம ஏதேதோ தின்பண்டங்களை வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக கடலை மிட்டாய், அதுவும் உடைத்த கடலை உருண்டையெல்லாம் சின்ன வயசில் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. வெல்லம் சேர்த்து கடலையை பவுட்ரு பண்ணி ஒரு பிடி மாதிரி பால் மாதிரி செஞ்சு அந்த உடைத்த கடலை உருண்டை கொடுக்கக்கூடிய டேஸ்ட்டுக்கும் ஊட்டங்களுக்கும் எந்த ஒரு பொருளுமே ஈடாகாதுன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு நீங்கள் கடலை மிட்டாயாகவோ இந்த மாதிரி உடைத்த கடலை உருண்டையாகவோ இல்லை கடலை சட்னி மாதிரியோ ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு பிடித்த மாதிரி விஷயங்களில் வகையில் ரகத்தில் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாவே அந்த ஆரோக்கியத்தை நம்ம முழுமையாக பெற முடியும். நம்ம இன்னொன்று நிலக்கடலை சார்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, கரெக்டாக தரமான நிலக்கடலை தான் தேர்ந்தெடுத்து சமைக்கணும். குறிப்பாக அதில் சுருக்கமாக இருக்கக்கூடிய நிலக்கடலையை உடனடியாக தூக்கி போட்டுருங்க. ஏன்னா அதெல்லாம் அஃப்லாடாக்சின் அப்படின்ற விஷயம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது கல்லீரலை தாக்கக்கூடிய மிக முக்கியமான நஞ்சு. இனிமேல் நிலக்கடலையை வாங்கும் பொழுது முழுமையாக நல்லா அந்த ரோஜா பூ நிறத்தில் அந்த தோல் இருக்கா அப்படின்றத பார்த்து வாங்கணும். கொஞ்சம் நிறமாற்றங்கள் இருந்தாலும் அதில் இந்த அஃப்லாடாக்சின் தாக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை மட்டும் பார்த்து நீங்கள் தரமான நிலக்கடலையை வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா நிலக்கடனுடைய முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். அடுத்து ஏலாதி நூலில் இருக்கக்கூடிய மற்றொரு முக்கியமான பாடலை பற்றி பார்ப்போம். இந்த பாடலில் நிறைய நோய்களை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்னா, கருஞ்சிரங்கு வெண்துழு நோய் கல்வழி காயும் பெருஞ்சிரங்கு பேர் வயிற்று தீயார் கருஞ்சிரம மாற்றி யூ நீந்தை தீர்ந்தார் அரசராய் போற்றி யூன் உண்பார் புறந்து. ஸோ ஊன் அப்படின்றத இந்த உணவு சார்ந்து அவங்க கொண்டு வராங்க. அது என்னென்னா சிரங்கு நோய், அதாவது தோல் சார்ந்த நோய்களை மொத்தமாக அவங்க கருஞ்சிரங்குன்னு சொல்லியிருக்காங்க. எக்கச்சக்கமான தோல் நோய்கள் சித்த மருத்துவத்தில் குறிப்பு இருக்குது. ஸோ இதை நம்ம தோல் நோயாக எடுத்துக்கலாம். அந்த எக்ஸிமா, ஸ்கேபிஸ் இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம கொண்டு வர முடியும். சிரங்கு அப்படின்னா ஸ்கேபிஸ் சார்ந்த விஷயம்தான். பட் நம்ம மற்ற தோல் நோய்களையும் இங்கே கொண்டு வரலாம். வெண்தொழு நோய் அப்படின்றத வந்து கொண்டு வந்திருக்காங்க. பொதுவாக வெண்புள்ளி அப்படின்றது வந்து தொழு நோயாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் முற்காலத்தில் இருந்திருக்கு. அது ரொம்ப தவறான ஒரு வழக்கம். வெண்புள்ளி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சோஷியல் ஸ்டிக்மாவாக பார்க்கக்கூடியது. பட் அது வந்து ஒரு தொற்று நோய் கிடையவே கிடையாது. நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பிக்மெண்ட் குறைபாடு காரணமாக வரக்கூடிய ஒரு நோய் தான். பட் சமுதாயத்தில் அது மிக தவறான பார்வை இருக்குது. ஸோ அதையும் இந்த இடத்துல நம்ம பொருத்தி பார்க்கணும். ஸோ தோல் நோயால், தொழு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அப்புறம் வலி நோய், திரும்பியும் அந்த வலி அப்படின்ற வார்த்தை வந்து வருது. அப்புறம் பேர் வயிற்று தீயார், அதாவது எரி குன்மம் அப்படின்ட்டு சித்த மருத்துவத்தில் ஒரு கான்செப்ட் இருக்குது. குன்மம்னா அல்சர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல பேர் வயிற்று தீயார், அதிக அளவில் எரிச்சல் வயிற்றில் இருக்கும் பொழுது, அதாவது அல்சர் சார்ந்த சிம்டம்ஸ் இருக்கும் பொழுது, ஸோ அவர்களுக்கெல்லாம் உணவை கொடுத்து அவர்களை காப்பாற்றுவது மிக மிக முக்கியம். அப்படி செய்கிறது மன்னராய் வாழ்த்தப்படுவர் அப்படின்ற மாதிரி அந்த பாடலை வந்து முடிக்கிறாங்க. ஸோ நிறைய நோய்கள் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அந்த நோய்களுக்கு நீங்கள் உணவும் கொடுத்து மருந்தும் கொடுக்கணும் அப்படின்ற கான்செப்டை இந்த பாடலில் வந்து அவங்க கொண்டு வரதை வந்து பார்க்கலாம். ஸோ தோல் நோய் அப்படின்றது தீர்க்கப்பட முடியாத நோயாகவே நெடுங்காலமாக வந்துட்டு இருக்கு. பட் சித்த மருத்துவத்தில் தோல் நோய்களுக்கு எக்கச்சக்கமான மருந்துகளும் இருக்குது, உணவு முறைகளும் இருக்குது. ஸோ இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் சித்தாவோட எப்படி பொருத்தி பார்க்கலாம்னா, தோல் நோய்களுக்கு மருந்துகள் சித்த மருத்துவம் மூலமாக எடுத்துக்கலாம். அது எந்த வகையான மருந்துகளாக நம்ம பொருத்தி பார்க்கலாம் அப்படின்றத ஒரு மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து மாற்றம் பெறலாம். அவர்களுக்கு தேவையான உணவு முறையும் நம்ம கொடுத்தோம்னா நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு மிக முக்கியமான ஆயுதமாக சித்த மருத்துவம் அமையும்.